Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம face அண்ட் பாடியில் இருக்கக்கூடிய அந்த டெட் Skin செல்ஸ் இருக்கு இல்லையா, அதை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். நம்ம பாடி அண்ட் face ல இருக்கக்கூடிய அந்த டெட் Skin செல்ஸ் ரிமூவ் ஆனாலே போதும், நம்ம ஸ்கின்னோட பிரைட்னஸ் வந்து ரொம்ப நல்லாவே வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த டெட் Skin செல்ஸ் தான் வந்து நம்மளோட பிரைட்னஸை, நம்ம ஃபேஸோட பிரைட்னஸை வந்து வெளியே காமிக்காம தடுக்கிறதே. இந்த டெட் Skin செல்ஸை வந்து நீங்க பெர்மனண்டா ரிமூவ் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் சொல்ற இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணிக்கிட்டு வாங்க. நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணும்போது உங்க face அண்ட் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துல இருக்கக்கூடிய அந்த டெட் Skin செல்ஸை வந்து ஈஸியாவே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான pack தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பேக்கை இப்போ நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பாடியில இருக்கக்கூடிய டெட் Skin செல்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய pack எப்படி ப்ரிப்பேர் பண்றதுங்கிறத பார்த்துடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவும் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரைஸ் ஃபிளார் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை வந்து மிக்ஸ் பண்றதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கர்ட் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு pack டைப்புக்கு வந்து வரணும், அந்த அளவுக்கு வந்து நீங்க கர்ட் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கர்டு ஒத்துக்காது அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்க வந்து ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக பால் கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணுல எது நீங்க ஆட் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தான் வந்து கண்டிப்பா கொடுக்கும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாத அளவுக்கு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல pack டைப்புக்கு வந்து இருக்கும். இப்போ இந்த pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த பேக்கோட பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையுமே வந்து நான் வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வந்து பாருங்க. அப்பதான் அந்த பேக்கோட பெனிஃபிட்லாம் என்னென்னு தெரியும். இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இது ரொம்பவே சிம்பிளான மெத்தடு தான். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நான் இந்த pack வந்து ரெடி பண்ணியிருப்பேன். இதுக்கு மொத்தமே மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் இருந்தாலே போதும், உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய டெட் Skin செல்ஸை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, வீட் ஃப்ளார் தான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். வீட் ஃப்ளார் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த வீட் ஃப்ளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீட் ஃப்ளார் உங்க டெட் Skin செல்ஸை ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னோட டோன்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த வீட் ஃப்ளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து ஆட் பண்ணிருப்போம். ரைஸ் ஃப்ளார் வந்து நம்ம ஸ்கின்னோட டோனை வந்து எந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்குதோ அதே அளவுக்கு வந்து நம்ம பாடியில இருக்கக்கூடிய அந்த டெட் Skin செல்ஸையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். உங்க பாடியோட பிரைட்னஸை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து உங்க பாடியோட கலரை வந்து நல்ல ஒரு மெயின்டெனா வச்சுக்கிறதுக்கு இந்த ரைஸ் ஃபிளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து கர்ட் வந்து ஆட் பண்ணிப்போம். கர்ட் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் வச்சுக்கணும். அதே நேரத்துல உங்க ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாம உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரா வச்சுக்கிறதுக்கும் இந்த கர்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லேயே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க ஃபுல் பாடிக்குமே வந்து நல்லா ஈவனா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமா உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு ஸ்க்ரப் மாதிரி கொடுத்துட்டு வாஷ் பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு மசாஜ் மாதிரி கொடுக்கும் போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸை வந்து ரிமூவ் பண்றதுக்கு இந்த ஸ்டெப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்க எப்ப யூஸ் பண்ணாலும் சரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. அப்பதான் உங்க டெட் Skin செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நியூ Skin செல்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த Skin செல்ஸ் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டனாகவும் நல்ல ஒரு கிளியராகவுமே வந்து வச்சுக்கிறோம். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப நான் கொடுக்குறேன் பாத்தீங்களா ஃபேஸ்ல மசாஜ், அந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மசாஜ் வந்து கொடுங்க. நீங்க கொடுக்கும் போது அது வந்து ரொம்பவே ஜென்டிலா தான் இருக்கும். ரொம்ப ஹார்ஸா வந்து கொடுத்துடாதீங்க. நீங்க அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க ஸ்கின்லயுமே வந்து டேமேஜஸ் வந்து வர சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால வந்து எந்த அளவுக்கு பொறுமையா கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையா ஒரு மசாஜ் மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்க. என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது கம்ப்ளீட்டா உங்களோட டெட் Skin செல்ஸ் வந்து ரிமூவ் ஆயிரும். இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து லைட்டாக ஒரு சாஃப்ட்னஸ் வந்து இருக்கு. இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் Skin வந்து நல்லா சாஃப்டான ஆகி உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஹெவியான பிக்மெண்டேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் தாராளமாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணலாம். அந்த பிக்மெண்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த டெட் Skin செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனை நல்லா ஒரு படிப்படியாக குறைக்கிறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிக்மெண்டேஷன்ல இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸ் ரிமூவ் ஆயிடுச்சுனாலே உங்க Skin வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காக இருக்கும். உங்க ஸ்கின்னும் வந்து நல்ல ஒரு கிளியராகவும் ஈவனாகவுமே இருக்கும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.